Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் ஆளுநர் ரவி அவர்களை புறக்கணிக்கக்கூடிய செய்திகள் என்பது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. முதல்ல இந்த நெல்லை பல்கலைக்கழக மாணவி விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவி அங்க பட்டமளிப்பு விழாவின் போது ஆளுநர் கையில நான் பட்டம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் கையை காட்டியும் போதும் கூட அங்கிருந்து அவரை கடந்து சென்று துணைவேந்தர் கிட்ட போயிட்டு வாங்கினார். ஏன் இப்படி வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ரவி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிட்டார், தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறார், அதனாலதான் நான் அவரை புறக்கணிச்சேன், அவர் கையில வாங்க விரும்பல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
பொதுவாக வந்து இப்போ ஒரு பல்கலைக்கழகத்தில் அந்த துணைவேந்தர் தலைமையில அந்த பட்டமளிப்பு விழா நடக்கும். சிறப்பு விருந்தினராக பல்வேறு முக்கிய கல்வியாளர்கள் அழைக்கப்படுவார்கள். பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக முன்பு இருந்த ஆளுநர் வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி விழாக்கள்ல கலந்து கொண்டார். அந்த வகையில் இப்போதும் கூட ஆளுநர் rn ravi அவர்கள் வந்து நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய அந்த பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். அப்போ வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொருவரும் பெயரை காட்டும் பொழுது, பெயரை சொல்லும் பொழுது அவங்க அவர்களுக்கு பட்டங்கள் வந்து அவங்க உட்கார்ற இடத்துலயே கொடுத்துருவாங்க. அதாவது முன்பு வந்து பட்டங்களை வந்து மேடையில கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்ப எப்படின்னா அந்த நேர இதுக்காக முன்னாடியே அவங்களுக்கு உட்கார்ற இடத்துல கொடுத்துருவாங்க. அவங்க போய் அதை அவங்ககிட்ட வாங்குற மாதிரி ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அப்படியே இறங்குவாங்க. ஒரு சம்பிரதாயமாக அவங்ககிட்ட இருந்து அதை பெற்றுக்கொள்வதை போல ஒரு நடைமுறை இருக்குது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது வந்து இவங்க நாகர்கோயிலை சேர்ந்த ஜீன் ஜோசப் என்கிற ஒரு மாணவி, அவங்க வந்து ஆராய்ச்சி மாணவர், எம்பிஏ மேலாண்மை துறையில் வந்து முனைவர் பட்டத்தை பெற்று அந்த ஆய்வு படிப்பை முடித்து அந்த முனைவர் பட்டத்தை பெறுகிற அந்த நிகழ்வு தான் இன்னைக்கு அந்த பட்டமளிப்பு விழாவில் நடந்தது. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆளுநரை தாண்டி, அதாவது வந்து மேடையின் ஒரு புறம் ஏறி இன்னொரு புறம் வாங்கிட்டு இறங்குற மாதிரி, ஏதோ ஆளுநர் கிட்ட போகாம இல்லை, ஆளுநரை கடந்து போறாங்க, ஆளுநர்கிட்ட கடந்து போறாங்க. அவர் நம்ம காணொலியில பாக்குறோம், அவர் என்னன்னு புரியாம தயக்கிறார். ஏன்னா எல்லாரும் வரிசையா வந்து நம்மகிட்ட இது பண்றாங்களே, இவங்க நம்மளை கடந்து போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே இருக்காரு அவரு. ஆனா அவரை கடந்து போய்விட்டு துணைவேந்தர் கையில இருந்து அந்த பட்டத்தை அவர்கள் பெறுகிறார். அப்போது துணைவேந்தர் சொல்லுவதும் நமக்கு வந்து அந்த விஷுவல்ல தெரியுது. அவர் துணைவேந்தர் என்ன சொன்னாருங்கிறத அவங்க பின்னால் பேட்டியிலையும் சொல்றாங்க. துணைவேந்தர் வந்து ஆளுநர்கிட்ட வாங்குங்க அப்படின்னு அவரும் சொல்றாரு. இல்ல முடியாது அப்படின்னு சொல்லி உங்க துணைவேந்தர்கிட்ட உங்கள்கிட்ட தான் நான் வாங்குவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து புகைப்படம் எடுக்கும் பொழுது ஆளுநர் பாத்தீங்கன்னா தள்ளி நிக்கிறவர் மறுபடியும் அவரும் கிட்ட வந்து நிக்கிறார். அந்த புகைப்படத்துல அந்த பெண்மணிக்கு பின்னால் இருக்கிற மாதிரி அவரும் அந்த புகைப்படத்துக்குள்ள வர்றாரு. ஆக இது எப்படி அப்படின்னா, இன்னைக்கு ஜீன் ஜோசப் அவர்களுடைய நடவடிக்கை, அவர்களுடைய அந்த குரல் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மாணவர்களுடைய குரல்.
ஏன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை சிதைக்கிற வேலையை தான் rn ravi இங்க வந்ததுல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது தேசிய கல்விக் கொள்கையை வந்து எப்படியாவது இங்கே திணிப்பது, புதிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களை குறை கூறுவது, இது போன்ற வேலைகளை எல்லாம் அவர் தொடர்ச்சியா செய்யறார். மதுரையில் ஒரு கல்லூரிக்கு, புகழ்பெற்ற ஒரு பொறியியல் கல்லூரிக்கு வந்துட்டு அங்க வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி எல்லாரையும் சொல்ல சொன்னார். இப்படி தொடர்ச்சி அந்த மாணவர்கள் வந்து வெகுண்டெழுந்த அந்த மாணவர்களுடைய ஒருவராகத்தான் நாம் இங்கே பார்க்க முடியும். அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவதை போல இந்த ஜீன் ஜோசப் வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுடைய அத்தனை பேருடைய குரலைத்தான் அவர் இன்றைக்கு எதிரொலித்திருக்கிறார். அப்போ முடிச்சுட்டு அவர் வரும்போது அவர் ஊடகங்கள் அவர்கிட்ட பேட்டி கேட்கும்போது அவர் அதையும் ஜீன் ஜோசப் பதிவு பண்றார். என்னை போல பலருக்கு இங்க உள்ளத்துல வந்து இப்படி செய்யணும்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா அவங்க செய்வதற்கு அவங்களுக்கு கொஞ்சம் அந்த தைரியமோ இல்ல ஏதாவது சிக்கலாயிடுமோங்கிற ஒரு அச்சம் இருந்திருக்கும். ஆனா நான் வந்து அதை தாண்டி நான் இப்படி நடப்பது என்று முடிவு செய்துட்டேன், அதனால நான் இதை வந்து செஞ்சேன் அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆக இது வந்து ஜீன் ஜோசப் என்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு மாணவியினுடைய செயல் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மாணவர்கள் அத்தனை பேருமே இதைத்தான் செய்கிறார்கள். ஏன்னா இது வந்து மிக தெளிவாக தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வியில் விளையாடிய rn raviக்கு மாணவர்கள் புகட்டி இருக்கிற ஒரு பாடமாகத்தான் இந்த நிகழ்வை நாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஒரு பக்கம் பாஜக தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநர் ரவி வந்து ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவியில இருந்து அவர் வந்திருக்கும் போது இப்படியெல்லாம் புறக்கணிப்பது மேடை நாகரிகத்துக்கு சரியான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாணவி வந்து திமுக காரருடைய மனைவி, கன்னியாகுமரியில வந்துட்டு அவங்க திமுக வந்து பொறுப்பாளராகவே அவருடைய கணவர் இருக்கிறாரு, கட்சியில நல்ல பேர் வாங்குறதுக்காண்டி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரு.
அதாவது இதை நீங்க ரெண்டு விதமா பார்க்கணும். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, இதுல மேடை நாகரீகம் அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் தவறல. அந்த ஸ்டேஜோடைய அந்த டெக்கோரம் அதனுடைய டிக்னிட்டிக்கு ஏத்த மாதிரி தான் ஜீன் ஜோசப் அவர்களுடைய நடவடிக்கை இருந்தது. அவங்க வந்து இப்போ ஏதோ ஒரு குரல் எழுப்புறதோ இல்ல அவர் ஆளுநரை கடந்து போகும்போது அவர் ஆளுநரை நோக்கி ஏதாவது முழங்கி இருக்க முடியும். நான் இந்த ஆளுநரை வாங்க மாட்டேன் என்பதை வெளியே வந்து அவர் ஊடகத்தின் வாயிலாகத்தான் தெரிவித்தாரே தவிர அந்த மேடையில் அவர் எதுவுமே தெரிவிக்கல. அவர் அமைதியாக ஆளுநரை கடந்து சென்று துணைவேந்தரிடமிருந்து பட்டத்தை பெற்றுக் கொண்டார். இது எந்த இடத்துலயும் நம்ம வந்து இதை வந்து மேடை நாகரிகம் தவறி அவர் நடந்து கொண்டாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு கம்பெனியில சீனியர் மேனேஜர் போஸ்ட்ல இருக்காங்க. ஒரு மேனேஜ்மெண்ட்ல டாக்டரேட் பண்றாங்க அப்படின்னா ஒரு மேலாண்மையை துறை என்பது ஒருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வந்து மிக தெளிவா, ஏன்னா நானும் வந்து எம்எஸ் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை படித்தவன் தான். அப்போ மேலாண்மையில் வந்து நமக்கு அந்த விஷயம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த பாடத்துல நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ அதற்கு ஏற்ற வகையில் தான் ஜீன் ஜோசப் அவர்கள் நடந்து கொண்டார். இப்போ அண்ணாமலையினுடைய கண்டனத்துக்கு வந்தோம் அப்படின்னா, திமுக வந்து கல்விக்கூடத்துல வந்து அரசியலாக்குது, திமுகவினருடைய மனைவி தான் வந்து இவங்க, அதனால இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்ப ஒரு ஒருவருடைய அந்த உள்ள கிடக்கையை அவர் சொல்லணும்னா அவர் திமுக காரரோட மனைவினா சொல்லக்கூடாதா? திமுக காரன் மனைவி வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை கூட சொல்லாமல் தனக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டிய வைத்துக் கொண்டிருக்க வேண்டுமா? ஏன்னா எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் என்பது இருக்கிறது. ஒரு முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற ஒரு ஒருவர் கண்டிப்பா அவர் கணவர் முழுமையா வந்து அவங்களை இப்படித்தான் நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி கணவர் தன்னுடைய விருப்பத்தை இங்கே தெரிவித்திருக்க முடியாது. ஒரு முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற ஒருவருக்கு தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது அவருக்கே தெரியும். அப்போ அவர் மனதில் இது பட்டிருக்கிறது, அவர் செய்திருக்கிறார். இதுல வந்து அவங்க கணவரோ இல்ல அவங்க திமுக பின்புலம் உடையவங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம வரவே தேவையில்லை. ஆனா அண்ணாமலையுடைய அந்த ஒரு கருத்தை மட்டும் பார்க்கணும். திமுக கல்விக்கூடங்களை அரசியலாக்குகிறது அப்படின்னு சொல்றாரு இந்த நிகழ்வை வைத்து. அப்போ நீங்க என்ன பண்ணீங்க, இத்தனால என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ உதாரணத்துக்கு பள்ளிக்கூடம் போன மாணவர்களுக்கு மிட்டாயை கொடுத்து தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தணும்னு கையெழுத்து வாங்கினாங்க. அப்போ கல்விக்கூடத்தை வந்து அரசியலாக்கியது யாரு? இப்ப இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தேசிய அளவில் புகழ்பெற்ற அந்த ஐஐடிகளில் இன்னைக்கு ஐஐடியில போகணும்னா இன்னைக்கெல்லாம் ஆறாவது ஏழாவதுல இருந்து பிள்ளைங்க வந்து ஜேஇ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த ஐஐடி ஜேஇ ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு. ஆனா நீங்க எதுவுமே இல்லாம கொல்லைப்புறத்துல குருகுலத்துல படிச்சா போதும், அவங்க நேரடியா வந்து உள்ள வந்துடலாம் அப்படின்னு கொண்டு வரீங்களே, இதெல்லாம் யாரோட அரசியல்? ஆக உண்மையிலேயே கல்விக்கூடத்துக்குள்ளே அரசியல் செய்து கொள்கிறவர்கள் நீங்கள் தானே தவிர திமுக செய்யல. உங்களுடைய அந்த கல்வி கட்டமைப்பை சிதைக்கிற ஆர் என் ரவியினுடைய முகமுடியை கிழிப்பதற்கு, ஆர் என் ரவிக்கு நம்மிடம் நம்மை இப்படி எதிர்ப்பதற்கு நம்ம மாணவர்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒன்றை தெரியப்படுத்துவதற்காக ஒரு அடையாள எதிர்ப்பாகத்தான் இன்றைக்கு ஜீன் ஜோசப் அவர்களுடைய அந்த நடவடிக்கை அமைந்திருக்கிறதே தவிர, இது எந்த இடத்துலயும் வந்து இவங்க வந்து மேடை நாகரிகத்துக்கு எதிராக போயிட்டாங்க, இல்ல வந்து திமுக வந்து கல்விக்கூடத்துக்குள்ள அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்லுகிற அந்த பாஜகவினருடைய குற்றச்சாட்டில் எல்லளவும் உண்மை இல்லை.
ஒரு பக்கம் அந்த மாணவி அவர்கள் புறக்கணிப்பு சம்பவம் நடந்த அந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கும் போதே, இன்னொரு பக்கம் சுதந்திர தினம் வரப்போகிறது. அந்த சுதந்திர தினத்தன்று ஆளுநர் மாளிகையில டீ பார்ட்டி வைப்பாங்க. எல்லா கட்சிகளையுமே வந்து அதுல அழைக்கப்படுவாங்க. முதல் ஆளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் வந்து ஆளுநர் டீ பார்ட்டியை புறக்கணிப்பதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது மாதிரி எனக்கு வந்துச்சு, அந்த அழைப்பை நான் வழக்கம் போல புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அவர் ஒரு புறக்கணிப்பு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் அனைத்து கட்சிகளுமே வந்து இந்த தேநீர் ஆளுநர் அளிக்கிற அந்த தேசிய விடுதலை நாள் விழாவின் ஒட்டி நடத்துகிற அந்த தேநீர் விருந்தை வந்து புறக்கணிப்பதற்காகத்தான் முடிவுகள் எட்டப்பட்டிருக்கிறது. இப்போ vck வந்து அதை உடனடியாக அறிவித்து விட்டது. மற்ற இயக்கங்கள் வந்து அதை அறிவிக்க போகிறார்கள் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். ஏன்னா தமிழ்நாட்டு முன்னுடைய ஆளுநராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலைக்கு ஒவ்வாம மனநிலைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆளுநருக்கு பலத்த ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிற ஒரு முகமாகத்தான் இந்த நிகழ்வு அமைகிறது. இது இப்போது இல்ல, rn ravi வந்ததிலிருந்தே தொடர்ச்சியாக வந்து இதுதான் நடக்குது. அத எல்லா கட்சிகளும் வந்து அதை புறக்கணிக்கிறதும், அதிமுக மற்றும் பாஜக போன்ற அந்த பாஜக மற்றும் அவருடைய கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் அவரோட தேநீர் விருந்துல ஒவ்வொரு முறையும் கலந்துக்குவாங்க. அவர் வந்து ஒரு சார்பை கொண்டவர் அப்படிங்கிறது வந்து இது போன்ற நிகழ்வுகளே அதை எடுத்து காட்டுவதாக அமைகிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெற்றிருக்கிற, பெரும்பான்மை பேராதரவை பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வந்து ஆளுநருடைய விருந்தை புறக்கணிப்பதாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் அதே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்து. இப்ப இன்னைக்கு கூட ஒரு மாணவி வந்து பட்டம் பெறுகையில் அவரை புறக்கணித்து விட்டு துணைவேந்தரிலிருந்து பட்டம் வாங்குறாங்கன்னா, அப்ப ஆளுநரை புறக்கணிப்பது என்பது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி தமிழ் மக்கள், அதில் பெரும்பான்மை மக்களுடைய உள்ள உள்ளத்தில் இருக்கக்கூடிய நினைப்பு அதுதான்.
இப்போ தமிழ்நாட்டுல பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர்களை நியமிக்க ஒரு தடையாக இருப்பது எது அப்படின்னா, ஆளுநர் ரவி அவர்கள் கோடிட்டு காட்டுவது அந்த யூஜிசியை தான். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை, பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர்களை நியமிப்பதில் யூஜிசி விதிப்படி ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பு என்பது தற்போது வெளியாயிருக்கு. இது ரவி அவர்களுக்கும் பொருந்தும் தானே? இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் வெளியாகி இருப்பது வந்து தீர்ப்பல்ல, ஒரு கருத்து, அதாவது உத்தரவுன்னு வச்சுக்கலாம். இந்த டெய்லி ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் நாளைய தினமும் அந்த வழக்கு தொடர்ச்சியா விசாரணைக்கு வருது. இப்போ இன்றைய வழக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளாவில் ஒரு இரண்டு பல்கலைக்கழகம், அதாவது அப்துல் கலாம் பல்கலைக்கழகம், டிஜிட்டல் பல்கலைக்கழகம் என்கிற இரண்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை நியமிக்கணும். அப்போ கேரள அரசு வந்து ஒரு துணைவேந்தர் தேடுதல் குழு அப்படின்னு சொல்லி மூணு பேர் போடுவாங்க. அந்த தேடுதல் குழு வந்து அதுல இருந்து செனட்டுடைய பிரதிநிதி ஒருத்தர் இருப்பார், சிண்டிகேட்டுடைய பிரதிநிதி ஒருத்தர் இருப்பார், அரசினுடைய பிரதிநிதி ஒருத்தர் இருப்பாங்க. அரசினுடைய பிரதிநிதி தான் அந்த குழுவினுடைய தலைவராக இருப்பார். இது போன்ற ஒரு தேடுதல் குழுவை கேரள அரசு அமைக்கும் பொழுது அந்த ஆளுநர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அவரா ஒரு குழு வந்து அமைக்கிறார். இது ஏற்கனவே தமிழ்நாட்டிலும் நடந்தது. rn ravi இதே போல ஒண்ணு செஞ்சார். ஒரு மூன்று பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து குழுவை நியமிக்கும் போது இவர் அதுல வந்து நாலாவதா ஒருத்தரை நியமிச்சார். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு சொன்ன மூணு பேரோட சேர்த்து யூஜிசியினுடைய பிரதிநிதி அப்படின்னு ஒருத்தரை கொண்டு வந்து அவர் நாலாவது ஆளா நியமிச்சார். அப்போதே அது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அவர் நியமித்த அந்த தேடுதல் குழு என்பது ரத்து செய்யப்பட்டது. அதே தான் இன்னைக்கு வந்து கேரளா தொடர்ந்து இருக்க அந்த இரண்டு பல்கலைக்கழகங்களிலும் இதே போன்ற நிலை நீடித்த உடனே அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்ப எங்களுக்கு துணைவேந்தர நியமனம் வந்து தாமதமாகிட்டே போகுது, ஏன்னா நாங்க போடுற குழு வந்து ஆளுநர் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாருங்கிறதுனால இப்படி சிக்கல்கள் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கு தொடுக்கிறார்கள். அந்த வழக்குல வந்து இன்றைக்கு ஒன்றிய அரசின் சார்பாக வாதிட்ட வெங்கட்ரமணி, அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, யூஜிசி விதிமுறைகளின்படி ஆளுநருக்கு தான் துணைவேந்தர் நியமனத்துல அதிகாரம் இருக்கிறது என்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். உடனடியாக இன்றைக்கு நீதியரசர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி நாங்கள் பார்த்தவரை அப்படி எதுவுமே இல்லை, நீங்க வந்து யூஜிசி விதிமுறைகள்ல எந்த விதியில இருக்கு அதை காமிங்க அப்படின்னு சொல்லி அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணியை நோக்கி அப்படி ஒரு கேள்வியை வந்து அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அப்போ உடனடியாக வந்து அவரால் பதில் சொல்ல முடியல. அப்போ உடனடியாக அவங்க மீண்டும் வந்து நீதியரசர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஜிசியினுடைய விதிமுறைகளின்படி துணைவேந்தர் நியமனத்துல ஆளுநருக்கு எந்த பங்கும் கிடையாது, அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதனால வந்து உங்கள் இருவருக்கும் இடையே இப்படி ஒரு மன ஒற்றுமை இல்லாத ஒரு போக்கு நிலவி வருவதால் நாங்களே வந்து தேடுதல் குழுவை நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேரள அரசினுடைய சார்பில் பெயர்களை பரிந்துரைக்குமாறு கேட்டிருக்கிறார். அந்த பரிந்துரை வந்து கேரள அரசு நாளைய தினம் வந்து உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்தில் வந்து கேரள அரசு வந்து அந்த பரிந்துரையை கொடுத்தால் உச்ச நீதிமன்றமே தேடுதல் குழுவை அமைக்கும். இப்ப எப்படி வந்து நம்ம rn ravi வழக்குல அந்த மசோதாக்களுக்கெல்லாம் நேரடியாக உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் வழங்கியதோ அதை போல இந்த வழக்கில் வந்து உச்ச நீதிமன்றமே நேரடியாக தேடுதல் குழுவை நியமிக்க இருக்கிறது. அந்த குழுவில் இடம்பெறுபவருடைய பெயர்களை பரிந்துரைக்குமாறு கேரள அரசிடம்தான் கேட்டிருக்கிறதே தவிர கேரள ஆளுநர்கிட்ட கேட்கல. அப்போ இதன் மூலமாகவே நம்ம வழக்குடைய இறுதி தீர்ப்பை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை இன்றைய உத்தரவிலும் சொல்லி இருக்கிறார்கள். அதே போல வந்து அவர்கிட்ட வந்து பரிந்துரை கேட்கல, அரசுகிட்ட தான் கேட்குதுங்கும் போது அப்ப அரசு யாருடைய பெயரை சொல்கிறதோ அவர்களை வந்து உச்ச நீதிமன்றமே நாளை துணைவேந்தர் தேடுதல் குழுவாக நியமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கு. இப்ப இதே போன்ற வழக்கு தான் ஏற்கனவே இப்போ உச்சநீதிமன்றம் வந்து வேந்தர் கிடையாது ஆளுநர் என்று சொல்லப்பட்ட பிறகும் கூட துணைவேந்தர் நியமனத்துல வந்து ஆளுநருக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது, அதனால வந்து தமிழ்நாடு அரசு போட்டிருக்கக்கூடிய இந்த குழு வந்து செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று அவசர அவசரமா சென்னை உயர்நீதிமன்றத்துல விடுமுறை கால அமர்வில் அவர்களுக்கு வேண்டிய ஒரு நீதியரசர் முன்பாக இந்த வழக்கை வர வச்சு அவர் வந்து தடை பிறப்பிச்சிருக்கார். இப்ப அதனால் இதே நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் நீடிக்கிறது. அஹ் சில பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமனம் வந்து செய்ய முடியாம இப்ப இருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசு சென்னை உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்திருக்கிறது. மேல்முறையீடு அது விசாரணைக்கு வந்து இப்போ வர இருக்கிறது. இந்த நிலையில கேரள வழக்கில வந்து உச்ச நீதிமன்றம் அளிக்க இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு தமிழ்நாடு அரசு துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக தொடுத்திருக்கிற அந்த மேல்முறையீட்டு வழக்கிற்கும் வந்து பொருந்தும்.
இப்ப சமீபத்துலதான் உச்ச நீதிமன்றத்துல கூட தலைவர்களுடைய பெயரை வந்து திட்டங்களுக்கு வந்து பயன்படுத்துவது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்து தலைமை நீதிபதி அமர்வு கொடுத்தாங்க. சி வி சண்முகம் அவர்கள் கூட அதுல வந்து அபராதத்தை வச்சிருந்ததை பார்த்தோம். ஆஹ் இப்போ கலைஞர் பெயர்ல வந்துட்டு ஒரு கும்பகோணத்துல ஒரு பல்கலைக்கழகத்தை முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒப்புதல் கொடுக்காம பெண்டிங்லேயே வச்சிருந்துட்டு திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணிட்டாரு. இப்படி ஒரு பல்கலைக்கழகம் அமைப்பதற்கெல்லாம் குடியரசுத் தலைவருக்கு ஃபார்வர்ட் பண்ணணுமா அப்படின்ற கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில ரவி அவர்கள் கலைஞர் பெயர் இருப்பதற்காக இதை அனுப்புனாரா, இல்ல அதுல எதுவும் சட்ட சிக்கல் இருப்பதனால அப்படி அனுப்பியிருப்பாரா? உங்களுடைய பார்வை?
இதுல வந்து சட்ட சிக்கல்ங்கிறது எதுவுமே கிடையாது. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, எப்போதுமே குடியரசுத் தலைவருக்கு ஒரு சட்ட முன்வடிவை வந்து ஆளுநர் அனுப்புறார் அப்படின்னா அதனுடைய எல்லை ஒரு மாநிலத்தை தாண்டியதாக இருக்க வேண்டும்.
ம்.
இப்போ வந்து ஒரு மாநிலத்தை தாண்டிய எல்லை இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இப்போ உதாரணத்துக்கு வந்து நீட் தேர்வு தொடர்பான வழக்கு வந்து சட்ட முன்வடிவை தமிழ்நாடு இயற்றும் பொழுது அது எல்லா இடத்துலயும் இருக்கு.
ம்.
அப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கா அதை கொடுக்கணுமே, பண்ணலாமா என்பதற்காக குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனார்னா அதுல ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் கும்பகோணத்தில் தலைவர் கலைஞர் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்கிற இந்த ஒரு சட்ட முன்வடிவு எந்த விதத்திலும் தமிழ்நாடு அல்லாத வேறு மாநிலங்களுக்கு எந்தவித பங்கும் இல்லை அதுல.
ம்.
அப்ப எதற்காக இது வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்னா, முழுக்க முழுக்க இதை தாமதப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அனுப்பியிருக்காரு. ஏன்னா இதை வந்து அங்கே அனுப்பி அங்க கொஞ்ச நாள் ஆகணும்.
ம்.
இப்படி ஆச்சுன்னா அடுத்து வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துடும். ஒரு ஜனவரி பிப்ரவரியில தேர்தல் நடத்தை விதிமுறை அமலுக்கு வந்துடணும். அப்போ கலைஞர் பேரில் பல்கலைக்கழகம் அமைவதை இயன்ற அளவு தள்ளி போடுவது என்கிற ஒரு குரூர மனப்பான்மையில் தான் இவர் இதை செய்திருக்காரே தவிர இதுல வேற சட்ட சிக்கல்களோ எதுவுமே கிடையாது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேர்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.